வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு பாசி பருப்பு அவலை வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஈஸியாகவும் அதே நேரம் டேஸ்டியாகவும் இந்த ஸ்வீட் இருக்குங்க. நெய் அதிகம் சேர்க்காத அதே நேரம் வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பருப்போட கொஞ்சம் அவலையும் ரவையும் பயன்படுத்த போகிறேங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அவல் எடுத்துருக்கேங்க. இதை வறுத்துக்கலாம். இந்த அவலை வந்து கழுவ தேவையில்லைங்க, அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அவல் வந்து நல்லா வறுப்பட்டுருச்சுங்க, நல்லா முறுமுறுன்னு இருக்குங்க. இதை ஆறட்டுங்க. பாசிப்பருப்பு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை கடாயில் போட்டுக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணலாம். பாசிப்பருப்பில் இருக்கிற அந்த ஈரெல்லாம் போய் பருப்பு நல்லா ட்ரை ஆகணுங்க. பாருங்கள், நல்லா வறுபடணுங்க, கருகக்கூடாதுங்க. ஆனால் நல்லா வாசனை வரணுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சு வறுத்துக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காமல் நம்ம Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகேங்க, இப்போ பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க, நல்ல வாசனை வருதுங்க. இதை எடுத்துடலாங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறணுங்க. பருப்பு ஆறட்டுங்க. இப்போது முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா வேறு நட்ஸுகளும் நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. முந்திரி வறுபட்டுருச்சுங்க, எடுத்துட்டேங்க. இப்போது கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதே நெய்யில் வறுக்கலாம். ரவை வறுபட்டுருச்சு. இப்போது பொடிச்சு வச்சுருக்கிற அவல் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் வறுக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ண பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அப்படியே கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகட்டுங்க. அந்த நெய்யிலே வதங்கட்டும். இது வறுக்கிற நேரத்தில் இதுக்கு தேவையான தண்ணியை அடுப்பில் வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
மாவு கட்டிப்படாமல் வதக்குங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இதை வதக்கும் போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஃபுல்லாக வச்சிடாதீங்க. அப்படியே வதக்கலாம். பாருங்கள், அந்த சூட்லேயே மாவு நல்லா வெந்து வரணுங்க. நல்லா வதக்குங்க. இப்போ மாவு நல்லா வெந்துருச்சுங்க. கையில் ஒட்டலைங்க, தெரியுதுங்களா? கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. மாவு நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப்பு இருக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மாவு கெட்டியாக வந்திருக்குங்க. இப்போது ஏலக்காத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணலாங்க. இப்போது முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் வேணாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஸ்வீட் வந்து சட்டியில் ஒட்டாமல் வரணுங்க. நல்லா திரண்டு வரணுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. நம்முடைய பாசிப்பருப்பு ஹல்வா ரெடிங்க. அப்படியே எடுத்து வாயில் போட்ட உடனே கரைஞ்சிருங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்வீட் வந்து ஆற வச்சு சாப்பிட்றத விட சூடாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்குங்க. சூப்பரான பாசிப்பருப்பு ஹல்வா ரெடிங்க. இந்த ஹல்வா நம்ம சாப்பிடும்போதே அப்படி வழுக்கிக்கிட்டு உள்ளே போயிருங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் பரிமாறலாம். பாருங்கள், கரண்டில் எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருதுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாகவும் அதில் டேஸ்டியாகவும் ஸ்வீட் வேணும்னா இந்த ஸ்வீட் பண்ணலாங்க. குறைஞ்ச நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடியதும் அதே நேரம் ஆரோக்கியமானதுமான இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்க சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.